வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் தீபாவளி ஸ்பெஷல் ரவை பர்ஃபி பண்ண போகிறோம். இந்த பர்ஃபி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். எப்போவுமே ரவை வச்சு கேசரி செய்யாமல் ஒரு முறை இந்த மாதிரி பர்ஃபி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரவை பர்ஃபி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். அதே டம்ளரில் அரை டம்ளருக்கும் கம்மியாக நெய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பர்ஃபிக்கு தேவையான சர்க்கரையும் பார்த்திங்கன்னா ரவை எடுத்து அதே டம்ளரில் தான் எடுக்கணும். அதனால் ஒரே அளவுள்ள டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் அடி கனமான ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யில் ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மட்டும் நிறுத்தி வச்சுக்கலாம். இது கடைசியாக ஊற்றுறதுக்கு தேவைப்படும். இப்போ நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு இதை நல்லா வறுத்துக்கலாம். ரவை பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்டு வரணும். வாசனை நல்லா வரணும். ரவையோட வாசனை நல்லா வர்ற வரைக்கும் வறுத்து எடுக்கணும். இப்போ பொறுமையாக வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரவை நல்லா வறுபட்டுடுச்சு.
ஊற்றுனா
நம்ம முதல்ல சேர்த்ததுக்கும் இப்போ வறுபட்டு இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் நல்லாவே தெரியும்.
இந்த ஸ்டேஜில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்டுச்சு.
அதே மாதிரி நம்ம ஊற்றின நெய்யும் பார்த்திங்கன்னா லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குது. ஷைனிங்காக தெரியுது பாருங்கள்.
இது
இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில்.
அடுத்து நம்ம ரவை எடுத்து அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு தேங்காய் துருவி வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துடலாம். நான் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற தேங்காயை வறுத்துட்டு இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துருக்கிறேன். உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்துச்சுன்னா அதை ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காவும் ரவையும் நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். அடுத்து நம்ம ரவை எடுத்த ஒரு டம்ளர் பால் எடுத்து நல்லா சுண்டை காய்ச்சிட்டு அந்த ஏடோட மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துடலாம். பால் நல்லா திக்காக இருந்தால் இந்த பர்ஃபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் திக்காக காய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து சர்க்கரை பாகு எடுக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். நம்ம ரவை எடுத்து அதே டம்ளரில் ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். கூடவே இந்த டம்ளர்லேயே அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்கிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது கொதிக்கிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இது அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். இதுக்குள்ளேயே நம்ம பர்ஃபி ஊற்றுறதுக்கு தட்டில் நெய் தடவி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அகலமான தட்டு அப்படி இல்லாட்டினா ட்ரே அந்த மாதிரி ஏதாவது எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா தடவி வச்சுருங்க. நம்ம பர்ஃபி செஞ்ச உடனே அதில் போட்டு நம்ம கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகு நல்லா நுரைச்சி கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட்டில் தண்ணி வச்சுக்கிட்டு பாகு வந்துருச்சா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிளேட்டில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டு கொதிச்சுட்டு இருக்கிற பாகுலேருந்து கொஞ்சம் எடுத்து கரண்டியில் இந்த மாதிரி ஊற்றுங்க. பாகு பார்த்திங்கன்னா கரைஞ்சி போகக்கூடாது, அப்படியே இருக்கணும். இப்போ பாருங்கள், கரையுது பாருங்கள். இன்னும் பாகு பதம் வரல. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போது ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. மறுபடியும் பாகு ரெடி ஆகிடுச்சா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். பிளேட்டில் தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த கொதிச்சிட்ருக்கிற பாகுலேருந்து கொஞ்சம் எடுத்து இதில் ஊற்றுவோம். இது ஒரே இடத்துல விழுற மாதிரி ஊற்றுங்க, அப்போ தான் நமக்கு கரைஞ்சி போகாது. இப்போ பாருங்கள், அது மாதிரி ட்ராப் ட்ராப்பாக விழுந்தாலே நம்மளுக்கு பாகு ரெடி ஆகிடுச்சு அப்படின்றது தான் அர்த்தம். இப்போ இது உடனே கை வச்சு பார்க்காம ஒரு பத்து செகண்ட் அப்படியே விட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஆறிடும். அதுக்கப்புறம் தொட்டு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு இந்த மாதிரி ஒன்று சேர்த்திங்கன்னா நல்லா ஒன்று சேர்க்க வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்து விட்டிங்கன்னா ஒன்று சேர்க்க வரணும். நல்லா தக்காளி மாதிரி கொல கொலன்னு இருக்கணும். இந்த மாதிரி பாகு எடுத்துகிட்டு நீங்கள் பர்ஃபி செஞ்சிங்கன்னா தான் பர்ஃபி வந்து உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். இந்த பாகு கரெக்டாக நீங்கள் எடுக்காமல் செஞ்சிங்கன்னா பர்ஃபி வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் இந்த பாகு பதம் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ பாகு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த சர்க்கரை பாகை நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற ரவையில் சேர்த்துக்கலாம். ரவையில் சேர்க்கறதுக்கு முன்னாடி அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த சர்க்கரை பாகு சேர்த்ததுக்கப்புறம் கைவிடாமல் நல்லா ஃபாஸ்ட்டாக கலந்து விடுங்க. இல்லாட்டினா நமக்கு கெட்டியாயிடும். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாத்திரத்தில் மீதி இருந்த பாகையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். அடுத்து கடைசியாக கொஞ்சம் நெய் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் இதில் சேர்த்துடலாம். கடைசியாக இந்த மாதிரி நெய் சேர்த்து கலந்திங்கன்னா வாசனையும் டேஸ்ட்டும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம் மறுபடியும். இப்போ நம்மளோட ரவா பர்ஃபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம நெய் தடவி வச்சுருக்கிற பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இந்த ரவா பர்ஃபி பார்த்திங்கன்னா நெய், தேங்காய், ரவை எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு வாசனையோட டேஸ்ட்டோடும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கட்டாயம் இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பிளேட்டில் சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா சமன்படுத்தி விட்டுடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட பாதாம், முந்திரி, பிஸ்தா எது இருக்கோ அதை பொடிசாக கட் பண்ணி இது மேலே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நட்ஸு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். கட்டாயம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பர்ஃபி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறிடுச்சு. நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த பர்ஃபி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். அதனால் கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக வரும் நம்மளுக்கு. இப்போ கட் பண்ணிக்கலாம். இன்னுமே கொஞ்சம் ஆறணும், இது சூடாகவே இருக்குது. அதனால் இன்னொரு ஒரு மணி நேரம் நல்லா ஆறட்டும். கட் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பர்ஃபி செஞ்சு வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிடுச்சு. நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பர்ஃபி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த தீபாவளிக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரவா பர்ஃபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.